ஏம்மா பெரியம்மா, உன் தங்கச்சி பிள்ளைங்கள உன் கூடவே தான் இருக்குமா? ம் చెప్పండి. వాళ్ళே ஏதோ காற்று வச்சுட்டு இருக்கீங்க, காற்று வரலையா? அடிச்சிட்டால. ஐ சண்டை போடாதீங்கப்பா. கிராணி என்னம்மா ஒளிஞ்சிருக்கியம்மா? கிராணி ஒளிஞ்சிருக்கியாடி குரங்கு. ரெண்டு முட்டைக்கண்ணை மட்டும் காமிச்சிக்கிட்டு. கிராணி குரங்கு, கிராணி இங்கே ஒளிஞ்சிருக்கா. மிலிட்ரி கண்டுபிடிடி. கிராணி தூங்கிறாதடி, அப்படியே ஒளிய போன இடத்துல தூங்கிறவ போல கிராணி. ரொம்ப மோசமான போல இருந்தா தூங்கிட்டா. இந்தா இங்க இருக்கு கிராணி குரங்கு குட்டி தூங்குது பாவம் குழந்தை. அம்மா கிராணிமா, பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சாம்மா. இந்த ஷின்சேன் அப்படிதான் ஒரு தடவை கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருக்கும்போது ஒளிய போன இடத்துல தூங்கிடுவான். அந்த மாதிரி கிராணி வந்து இப்போ தூங்கிட்டா. கிராணி ஏஞ்சி விளாடுமா. மிலிட்ரி நீயும் அப்படியே தேடிக்கிட்டே தூங்கிடுன. ரொம்ப நல்லா விளாண்டிங்கம்மா கண்ணாமூச்சி விளாட்டு. ம் ரெண்டு பேருமே கடைசியாக தூங்கிட்டீங்க, ரொம்ப ஹாப்பி. மிலிட்ரி இதுக்கு தான் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களெல்லாம் விளாட வரக்கூடாதுன்றது. என்னம்மா விளாட வந்துட்டு அவன் என்னன்னா போய் தூங்கிட்டான். இன்னொரு ஆள் போகுது. கீக்கி நீ அப்படி போய் தூ நீ அந்த பக்கமா அந்த அட்டைப்பெட்டி கேப்பில் போய் அவங்க படுத்துப்பாங்க. டேங்க அப்பா எழுப்பி விட்டாச்சா, ரொம்ப சந்தோஷம். அவளை எழுப்பி விட்டு நீ அங்கே போய் படுக்க போறேன்னா கீக்கி பயங்கரமான ஆளாக இருக்கியாம்மா. ஏம்மா குரங்கு கீக்கி, கிராணி எழுப்பி விட்டு நீ அங்கே போய் படுத்துக்கிட்ட பாத்தியா மிலிட்ரி எப்படி பண்ணிட்டாங்கன்னு உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு. கிராணி இப்போ வந்து இங்கே வந்து படுத்துருக்காங்க, பாவம் குழந்தை.
சரி, கீக்கி வந்து இங்கே படுத்தாச்சு, செட்டில் ஆயாச்சு. கால்லாம் எப்படி நீட்டிக்கிட்டு. சரி, எல்லோரும் படுத்து தூங்குங்க அண்ணா. பாய்.